Hi friends, welcome to Natural Tamil Medicine. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது மவுத் கேன்சர்னு சொல்லக்கூடிய வாயில் இருக்கக்கூடிய புண், நாக்கு கீழே இருக்கக்கூடிய புண்களை எப்படி குணப்படுத்துகிறன்றதை பற்றி பார்ப்போம். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய சௌச்சௌ, இந்த சௌச்சவை நாம் கறியாக வச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா சாம்பாரில் போட்டு சாப்பிடுவோம். அதில் மருத்துவ பலன்கள் அதிகமாக நமக்கு கிடைக்கிது. இந்த சௌச்சவை ஒரு முழு பீஸ் ஒன்று எடுங்க. அதை சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அரை லிட்டர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் அதில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு பேஸ்ட் மாதிரி ஆக்கு. அந்த பேஸ்ட்டை நமக்கு புண்ணு இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தோம் அப்படின்னா ஒரே நாளில் நம்முடைய மவுத் கேன்சர்னு சொல்லக்கூடிய வாயில் இருக்கக்கூடிய புண்ணு, நாக்கு கீழே இருக்கக்கூடிய புண்ணு குணமாகறதை நாம் உணர முடியும். இப்போ சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதன் மேலே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.